அதற்காக கடவுள் நம்ம கிட்ட பேசல அப்படின்னு நாம எடுத்துக்க முடியுமா? கிடையாது. அவரு பேசுறாரு. அவரு நம்ம வாழ்க்கைக்குள்ளாக பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு? கடவுள் பேசுவது நமக்கு கேட்டா எப்படி இருக்கும்? அதாவது நாம திரைப்படங்கள் எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? இந்த வேத படங்கள் எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? கடவுள் மோசே கிட்ட பேசுனது அவரு முட்புதர்ல இருந்து பேசுறது போன்று, அல்லது மேகத்துல இருந்து பேசுறது போன்று, இப்படி கடவுள் நாம நடந்துட்டு போற வேளையிலேயே சத்தமாக பேசுனா எப்படி இருக்கும்? அதெல்லாம் இப்போ நடப்பது கிடையாது இல்லையா? அதற்காக கடவுள் நம்ம கிட்ட பேசல அப்படின்னு நாம எடுத்துக்க முடியுமா? கிடையாது. அவரு பேசுறாரு. அவரு நம்ம வாழ்க்கைக்குள்ளாக பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு? நம்முடைய அன்றாட நிகழ்வுகள் மூலமாக, நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக, நாம் போகின்ற இடங்களில் தென்படக்கூடிய காட்சிகள் மூலமாக, இப்படியெல்லாம் பல வகைகளில் அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல அவர் நேருக்கு நேராக நம்முடைய முதற் பெற்றோரோடு பேசினார். அதற்கு அப்புறமாக அவர்கள் பாவம் செய்ததன் பிறகு அரசர்கள், இறைவாக்கினர்கள், நீதி தலைவர்கள், இப்படி பலர் மூலமாக பேசினார். அதற்கு அப்புறமாக இன்னைக்கு மொத வாசகம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய சொந்த குமாரன் மூலமாக பேசினார். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மூலமாக பேசினார். இன்றைய நாட்களில் அதான் சொன்னேன் இல்லையா, நாம செல்லக்கூடிய இடங்கள்ல தெரியக்கூடிய காட்சிகள், சந்திக்கக்கூடிய மனிதர்கள், சூழ்நிலைகள், இவற்றின் மூலமாக எல்லாம் ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி, அப்படி அவர் பேசுகின்ற வேளையில நம்முடைய உள்ளத்துல ஒண்ணு தோணும். நாங்க கேட்கின்ற இந்த காரியங்கள் எல்லாம் உண்மையில கடவுள்கிட்ட இருந்துதான் வருகின்றனவா அப்படின்னு சொல்லி அதை நாம புரிஞ்சுக்கணும். அதை தெளிவாக புரிஞ்சு இது உண்மையாகவே கடவுள்கிட்ட இருந்துதான் நமக்கு வருகின்ற செய்தி அப்படின்னு சொல்லி அறிஞ்சுக்கணுமாக இருந்தால் அதற்கு நமக்கு தேவையானது ஒண்ணு, நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நமக்குள் இருக்குமாக இருந்தால் டெய்லி டெய்லி நாம பண்ணிக்க வேண்டியது என்ன தெரியுமா? காலையில எந்திரிக்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அன்றைய நாளை ஆரம்பிக்கின்ற பொழுது அவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே, இன்றைய நாள்ல நான் சந்திக்க போகின்ற சவால்கள், எனக்கு வரக்கூடிய தேவைகள், இவற்றிலெல்லாம் நான் சரியான முடிவுகளை எடுத்துக்கொள்வதற்கு நீங்க எனக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஆட்கள் அல்லது நான் செல்லக்கூடிய இடங்கள், அந்த இடங்களில் காணக்கூடிய காட்சிகள், இவையெல்லாம் எனக்கு சரியான உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே நாம் எந்திரிக்கும் பொழுது அவர்கிட்ட கேட்டுவிட்டு நம்முடைய நாளை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிப்போமாக இருந்தால் நிச்சயமாக நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் ஆண்டவரது வழி நடத்துதல் இருக்கும். அந்த வழி நடத்துதல் இருக்குமாக இருந்தால் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக வாழ்ந்த பொழுது, பூமியில் வாழ்ந்த பொழுது எப்படி அன்றைய நாட்களில் இருந்தவர்களோடு பேசினாரோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு நாம சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக அவர் பேசுவார். அப்படி அவர் பேசுகின்ற பொழுது அந்த பேச்சுக்கள் அத்தனையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை வெளிப்படுத்தும். அதன் மூலமாக நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.